Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் இந்த அவரைக்காய் வைத்து தான் ஒரு நல்ல ரெசிபி பண்ண போகிறோம். ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, இது வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இந்த அவரைக்காய். இது நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் அதை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் இது சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டு, இது சின்னதானதுனால மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கறி லீவ்ஸ். பெரிய பல் பூண்டுன்னா ஒன்று போதும். கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் இந்த பூண்டு, பச்சை மிளகா, கறி லீவ்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கிக்கோங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சட்டி வந்து இரும்பில் உள்ளதானதுனால நல்ல சூடானா நிறைய நல்ல சூடாக இருக்கும். கொஞ்சம் செவக்க வதங்கினதும் நம்ம வந்து இதில் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணணும். இப்போ அதையும் ஆட் பண்ணுறோம். அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வதங்கிடுச்சு. இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். இனி இதோட நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அவரைக்காய் சேர்த்துடலாம். நான் வந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ள மெஷர்மெண்ட் தான் இப்போ சொல்கிறது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்புறமா நம்ம வேக வைக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்க்குறேன்.
இதில் வந்து க்ரஷ்டு சில்லி, அந்த சில்லி வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் கூட தேவையில்லை, ஒரு கால் டீஸ்பூன் போட்டாலும் போதும். அது சேர்த்தா தனியாக ஒரு டேஸ்ட்டு. கொஞ்சம் காஞ்ச மிளகாய் எடுத்து மிக்சியில் போட்டு நீங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுருந்தா அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது டிஷ் பண்ணும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா நிறைய நாள் இருக்குமே. நான் அப்படி தான் பண்ணுறது. ஓகே, எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுங்க. ஒரு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய தேவையில்லை. நீங்கள் நான்ஸ்டிக் பேன் வச்சுருந்தா தண்ணி சேர்க்கணுன்னே தேவையில்லை. ஃப்ளேம் கண் கம்மி பண்ணி வச்சு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இது வந்து இந்த பேன் ஆனதுனால சீக்கிரமாக கருகிரும். அதனால் நான் மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இனி மூடி வச்சு ஃப்ளேமை ரொம்ப கம்மி பண்ணி வச்சு வேக வச்சிடலாம். இடையில கொஞ்சம் திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. அவரைக்காய் வெந்திருக்கான்னு பார்த்துக்கணுங்க. சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அவரைக்காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்க்குறேன். அதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அது பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஆனால் அது சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். லாஸ்ட்டில் சேர்க்கும்போது கால் டீஸ்பூன் கூட தேவையில்லை, அதை விடையும் கொஞ்சம் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஹெல்த்தியான ஈஸியான நம்ம அவரைக்காய் பொரியல் சூப்பராக கிடச்சிருக்கு. இங்கே வந்து இதுக்கு மெழுகு வட்டின்னு சொல்லுவாங்க கேரளாவில். நாங்கள் வந்து பொரியல்னு சொல்லுவோம். ஆனால் இதில் தேங்காயெல்லாம் சேர்க்குறதில்ல. இது ஒரு தயிரும் இந்த ஒரு பொரியலும் இருந்தால் மட்டுமே போதும் நம்ம சாப்பாடுக்கு. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துருக்குறோம், இஞ்சி சேர்க்கலை, பூண்டு சேர்த்துருக்குறோம். நல்ல வாசமாக இருக்குது. Thank you.